பாரிசவாதம் தொடர்பில் தெளிவூட்டும் ஊடக சந்திப்பொன்று இன்று நடைபெற்றது. யாழ் போதனா வைத்தியசாலையில் இந்த ஊடக சந்திப்பு இடம்பெற்றது.
இலங்கையை பொறுத்தவரையிலே இதனுடைய தாக்கம் சற்றே அதிகமாக இருக்கின்றது என்று வட மாகாணத்தை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுதும் இந்த தாக்கத்தின் பாதிப்பு கிட்டத்தட்ட 10,000 மக்களை பாதிக்கலாம் என்ற ஒரு எதிர்வு எங்களுக்கு ஏற்படுகின்றது. கிட்டத்தட்ட 3 தொடக்கம் 5 வகை வரையான பாரிசவாதத்தின் நோய்க்கு உட்படுத்தப்பட்டவர்கள் ஒரு கிழமைக்கு போதனா வைத்தியசாலைக்கு வருகின்றார்கள். அவ்வாறு வருபவர்கள் எல்லோரும் உடனடியான பாதிப்பினால் வருபவர்கள் அல்ல. அவர்களுக்கு ஒரு கிழமை, சில பேர் ஒரு மாதம், சில பேர் 2 வருடங்கள், சில பேர் எவ்வளவோ காலத்துக்கு முதல் அந்த பாரிசவாதத்தின் தாக்கம் அவர்களுக்கு ஏற்பட்டதாக இருக்கும். பாரிசவாதம் சம்பந்தமாக சிகிச்சை அளிப்பதற்கு உரிய வசதிகள் பாரிசவாத வாட்டு என்று ஒன்று இருக்க வேண்டும். அதில் வைத்துத்தான் இந்த பாரிசவாத நோயாளிகளை வளமையாக நாங்கள் சிகிச்சை கொடுக்க வேண்டும். ஆனால் அப்படியான வாட்டு அல்லது அந்த வசதிகள் யாழ் போதனா வைத்தியசாலையில் இன்னும் வழங்கப்படவில்லை.
சிலருக்குத்தான் அந்த மருந்து உடனடியாக கொடுக்க இயலும். மற்ற ஆட்களுக்கு வந்து நாங்கள் அவையில மறுபடியும் தாங்கள் இருந்த நிலைக்கு இல்லாட்டி அந்த நிலைக்கு கிட்ட கொண்டு வரது. அதுக்கு மெயினாக நாங்கள் செய்கிறது வந்து எக்ஸசைஸ், அதாவது பிசியோதெரப்பி. அவளுக்கு பேச இயலாத ஆட்களுக்கு எப்படி திருப்பி பேசுறேன்னு திருப்பி பழக்கிறது, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு டீமாக தான் நாங்கள் கொடுக்க வேணும். இப்போ எங்களுக்கு கொஞ்சம் ஒரு கஷ்டமாக இருக்குது இங்கே ஹாஸ்பிட்டலில். என்னென்னா எங்களுக்கு அதுக்குரிய ஸ்டாஃப் காணாது. அதோட சேர்த்து எங்களுக்கு உண்மையாக ரீஹபிலிட்டேஷன்ன்றதுக்கு ஒரு தனி வார்டு ஒன்றும் தேவைப்படும். என்னென்னா அங்கே இருக்கிற இந்த பேஷண்ட்ஸை வந்து நாங்கள் அவசரமாக டிஸ்சார்ஜ் பண்ண இயலாது ஹாஸ்பிட்டலில் இருந்து. அப்போ அதுக்குரிய சில இடவசதிகளும் எங்களுக்கு தேவைப்படுகிறது. நிலம் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு சாவகச்சேரியில். ஆனால் அதில் கட்டடம் எழுப்புறதுக்கு நாங்கள் பொதுமக்களிடமிருந்து தான் அந்த காசை ரேஸ் பண்ண வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்கிறது.
ஓரளவு எங்கள்கிட்ட இருக்கிற ஆளணி வளமும் வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள், தாதியர்களோடு இந்த சேவையை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஊனமுற்றவர் அல்லது டிசேபிள் என்று சொல்லி அவர்களை ஒதுக்கி வைக்கிற நிலையிலிருந்து நாங்கள் மாற வேண்டும். அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். பல இடங்களிலும் இவ்வாறு பாரிசவாதத்துக்கு உள்ளானவர் போதிய வசதிகள் இல்லை. நிறைய இடங்களுக்கு அவர்கள் சென்று வருவதற்கான வசதிகள் குறைவு.